வணக்கம் நண்பர்களே, எமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள் மூலம் ஹேர் ஆயில் தயார் பண்ணுறது. அதாவது நல்லா முடி வளரவும் கருமையாக இருக்கவும் ஒரு ரகசிய ஒரு ஃபார்முலாவோடு இப்போ நாம் இதை தயார் பண்ணுறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை இப்போ பாருங்கள். தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், வேப்பிலை, மருதாணி இலை, வெந்தயம், வெட்டி வேர், ஆவாரம்பூ, அவுரி பொடி, நெல்லிக்காய் பொடி, இந்தமாரி பொருட்களுங்க. தேங்காய் எண்ணெய் அளவு, இந்தமாரி மூலிகையோட அளவெல்லாம் இந்த வீடியோவில் கடைசியில் இருக்குங்க. அதாவது மூலிகைகளோட இது பங்கு வந்து பத்து பர்சன்டேஜ் இருக்கணும். எண்ணெய் ஒரு லிட்டருனா அதோட பங்கு வந்து நூறு கிராம் இருக்கணும், அவ்வளோதாங்க, எல்லா மூலிகைகள் சேர்த்தும். இப்போ வந்து நம்ம முதல்ல தேங்காய் எண்ணெயை ஊற்றணும். ஸ்லோவில் தான் இது பண்ணணும், அதிக ஃப்ளேம்லாம் வச்சு நம்ம இதை பண்ணக்கூடாது. குறைஞ்ச ஹீட்டில் தான் இந்த ஹேர் ஆயிலை நம்ம தயார் பண்ணணும். ஆக்சுவலாக ஒரிஜினலாக பண்ணணும்னா எல்லா மூலிகையும் இந்த எண்ணெய்களை கலந்து வெயிலில் காய வைக்கணுங்க. ஒரு இருபத்தோரு நாள் வெயிலில் வச்சு அந்த சூட்டில் இந்த மூலிகை சாறு அந்த எண்ணெயில் இறங்கிச்சுன்னா அதுதாங்க உண்மையான ஹேர் ஆயில். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்தளவு பொறுமையாக செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. ஆகவே இதமான சூட்டில் இந்த எண்ணெயை சூடு பண்ணணுங்க. முதல்ல பச்சை இலையாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை, இந்தமாரி ஐட்டங்கள், மருதாணி இலை, வேப்பிலை, இவைகளை போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். அடுத்தது மீதி இருக்கிற மூலிகைகளை போட்டு சூடுபடுத்தணும். லைட்டாக சூடுபடுத்தணுங்க. அதிக சூடுபடுத்தினீங்கன்னா தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும், அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்த முடியாது. அது முதல்ல அதை ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப லோ ஃப்ளேம் வச்சுக்கணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சூடாக வச்சுக்கிட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் தயார் பண்ணி பாட்டில் அடைச்சி நல்ல ஒரு இதுன்ட்டு விற்கலாங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா இதில் கருமை நிறம் தரக்கூடிய அந்த அவுரி இலை பொடி இருக்குங்க, மருதாணி இலை பொடி இருக்குங்க, அப்புறம் நெல்லிக்காய் இலை பொடி இருக்குங்க. இப்போ முதல்ல இப்போ மருதாணி இலை போடுறோம், பச்சை இலையாகவே போடுறோம். இது பொடியாக இருந்தாலும் வாங்கிக்கலாங்க, பொடிகளாகவும் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போடுறோம், வேப்பிலை போடுறோம், எல்லா இலைகளையும் போட்டுக்கிறோம். இந்த இலைகளில் இருக்கிற ஈரம் போகிற அளவுக்கு நம்ம அதை இது பண்ணணும். இதமான சூடுனால அது பொரியலைங்க, அதனால தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் செய்யணும்.
இதை பேக் பண்ணி அழகாக நீங்கள் மார்க்கெட் பண்ணலாங்க. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, குளிக்கிற சோப்பு எப்படி அதே மாதிரி இந்த மாதிரி தலையணை, அதாவது தலைமுடிக்கு தேவையான ஹேர் ஆயில் இருக்குது பாருங்கள். அதோட மார்க்கெட் ரெண்டாவது மிகப்பெரிய மார்க்கெட்டுங்க. இப்போ இருக்கிற சுற்றுப்புற சூழ்நிலையால் நிறைய பேருக்கு முடியினால் பாதிப்பு ஏற்படுதுங்க. அதேமாரி இள வயதிலே இந்த நரை வந்துடுதுங்க. இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம் உள்ள ஒரு ஹேர் ஆயிலுங்க இது. இன்னும் நிறையா இருக்குங்க ஃபார்முலாவிலே, இன்னும் நிறையா ஹேர் ஆயில் ஃபார்முலா இருக்குது. இது அதில் ஒன்றுங்க. இந்தமாரி நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஹேர் ஆயிலில் வந்து ஒரு பதினெட்டு வகையான ஃபார்முலாஸ் இருக்குது. இது ஒரு வகை. இதிலே கேரளா வகைன்னு ஒன்று இருக்குது. இன்னும் கல்கத்தா நார்த் இந்தியா ஸ்டைலில் இருக்குது. இதில் நம்ம எண்ணெய் வந்து ஒரு லிட்டர் போடுறோன்னா அதில் போடக்கூடிய மூலிகையோட இது வந்து பத்து பர்சன்டேஜ் தான் இருக்கணுங்க. எல்லா மூலிகையும் சம அளவு எடுத்துக்கிட்டு பத்து பர்சன்டேஜ் தான், அதாவது நூறு கிராம் தான் இருக்கணுங்க. அப்போ தான் தரமானதாக நம்ம தயார் பண்ண முடியும். அதிகமாக மூலிகை பொருளை போடக்கூடாது. இந்தமாரி இது வந்தவொடனே சிம்மில் தான் இது வைக்கணுங்க. சிம்மில் சூடுபடுத்தி அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிடமே அதிகங்க இதுக்கு. இப்போ நான் அவுரி இலை பொடி போடுறேன். அவுரி இலை தான் இண்டிகான்னுவாங்க. இதுதான் முடியை கருப்பு கரமாக மாற்றுறதுக்கு ஹேர் டையாக பயன்படுதுங்க. ஸோ அதை போடுறதுனால முடி இயற்கையாகவே கருப்பாக ஆகிறதுக்கு இது உதவுங்க. இந்த சூப்பர் வாஸ்மால்னு ஒரு ஆயில் வருங்க நார்த் இந்தியாவிலேருந்து. அதில் கெமிக்கல்லாம் கலந்துருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் அந்த இதை ஒத்து போகக்கூடிய ஒரு இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயார் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் ஆயிலுங்க. இதில் பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாதுங்க. இதில் பயன்படுத்துறது எல்லாமே வெட்டி வேர், ஆவாரம்பூ, மகிழம்பூ, கார்போக அரிசி, வேம்பாலம் பட்டை, இது போன்ற மூலிகை தாங்க. இதில் என்னென்ன மூலிகை பயன்படுத்துகிறோம் என்பது பின்னாடி இருக்குங்க. இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. சென்னை போன்ற நகரத்தில் சென்னை பாரிஸ் கார்னர் பக்கத்தில் அந்த முருகன் கோயில் இருக்குது பாருங்கள், கந்தசாமி கோயில். அது எதிர்த்தாப்புல ராசப்பா செட்டி தெருன்னு இருக்குங்க. அங்கே நாட்டு மருந்து கடையெல்லாம் கிடைக்குங்க. மொத்தமாக அங்கே வாங்கிக்கலாம். பாட்டிலும் அதே மாதிரி நைனே பண்ணாங்கன்னு தெரில, பாட்டிலுங்க விற்கிதுங்க. வாங்கி நீங்கள் லேபிள் ஒட்டி இதை வந்து மாவட்ட தொழில் மையத்தில் சிறு தொழில் பதிவு சான்றாக வாங்கிக்கிட்டு அழகாக விற்கலாங்க. இதை இப்போ இந்தமாரி ஆகிடுங்க. எண்டு ப்ராடக்ட்டு இந்தமாரி ஆகிடுங்க. இதை நல்லா ஒரு வடிகட்டி மூலமாக ஆறினவொடனே வடிகட்டிக்கணும். நல்லா புழிஞ்சி எடுத்துடணுங்க. ஆயிலெலாம் அந்த மூலிகையில் அப்படியே இருக்கும். இதை புழிஞ்சி எடுத்தால் தான் எவ்வளோ ஊற்றுனமோ அந்த அளவு நமக்கு ரிட்டர்ன் கிடைக்குங்க.
பாருங்கள், இதுதான் வந்து இறுதியான ப்ராடக்ட்டு. இதை நம்ம வடிகட்டிக்கணும். வடிகட்டி அப்படியே பயன்படுத்தலாம். இந்த எண்ணெயை வந்து அப்படியே வந்து நம்ம பயன்படுத்தலாம். இன்னும் இது கூட ஒரு கால் பங்கு தேங்காய் எண்ணெய் கலந்து அவங்க பயன்படுத்தலாம். யார்? எண்ட் யூசர் கஸ்டமர் வந்து பயன்படுத்தலாங்க. ஏன்னா இது ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. சிலருக்கு குளிர்ச்சி ஒத்துக்காது. அப்போ அவங்க அடிஷ்னலாக இதில் தேங்காய் எண்ணெய் கலந்துக்கணுங்க. அது அவங்களோட விருப்பம். இந்தமாரி வடிகட்டி மூலமாக வடிகட்டிக்கிட்டிங்கன்னா சுத்தமான அந்த ஹேர் ஆயில் இது நல்லா முடி வளர்ச்சிக்கும் உதவுங்க. இளநரை, பொடுகு, இந்தமாரி எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை ஹேர் ஆயில், மூலிகை கூந்தல் எண்ணெய். இந்த தொழிலை வந்து குறைந்த முதலீட்டிலே செய்யலாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பிக்கிறதுக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரரூவா இருந்தால் போதுங்க. கமர்ஷியலாக பண்ணுறதா இருந்தால் ஒரு ஐயாயிரரூவா இருந்தால் கூட போதுங்க. இப்போ தான் இதோட டீட்டெயில்ஸ் வருது பாருங்கள். என்ன நான் போட்டிருக்கேன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், பார்த்துக்குங்க. எண்ணெய் மட்டும் ரெண்டும் சேர்த்து ஒரு லிட்டருங்க. இதில் போடுற அளவு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிங்க. மீதி எல்லா பொருளும் சமப்பங்கு கலந்துங்க. ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு அது நூறு கிராம் இருக்கணும், அவ்வளோதாங்க. இதுதான் இதோட ஃபார்முலா டீட்டெயில்ஸ். இப்போ கடைசியாக இந்த பாட்டிலில் எப்படி வந்திருக்குன்றதை பாருங்கள். இந்தமாரி வருங்க. இதுதான் ஒரிஜினல் மூலிகை எண்ணெய். கூந்தலை கருப்பாக்கக்கூடியது, முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும், பொடுகு தொல்லை, இந்தமாரி எல்லா விஷயத்துக்கும் கேட்கக்கூடிய ஒரு அரிய மூலிகை எண்ணெய்ங்க. குறைஞ்ச முதலீட்டில் தயார் பண்ணலாங்க. ஐயாயிரரூபா முதலீடு இருந்தால் நல்லா தயார் பண்ணி லோக்கலில் இருக்கிறவங்கள்ட்ட நேரடியாக விற்பனை செய்து நல்லா வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து எமது சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.